சரியாக சுவிட்ச் இருப்பார். அதுக்காக எங்கள் அம்மாட்டில் கொண்டு விட்டு நான் வேலைக்கு போனேன். எங்கள் பாப்பா பள்ளிக்கூடம் போயிட்டு நல்லா தான் வீட்டுக்கு வந்திருக்கிறா. வந்து நைட்டு அம்மா சாதம் வச்சு கொடுத்துருக்குறா, சாப்பாடு சாப்பிட்ருக்குறா. ரெண்டு பேரும் அப்படி அப்படியே அடிச்சுட்டு தள்ளி விட்டு விழுந்துருக்குறாளுவ. விழுந்தாக்குல அம்மா கொஞ்ச நேரம் வந்து மூச்சு விட முடியலம்மா, நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்லியிருக்குது. சுடு தண்ணி காய்ச்சி கொடுத்துட்டு இந்த வயிற்றுல எண்ணெயை தேய்ச்சி விட்டு பாப்பாவுக்கு இருமா அப்படின்னு சொல்லியிருந்தது. உங்க பாருங்க, கொஞ்சம் நான் நேரம் நேராக மொழி ரெண்டுமே சுத்தலை, அப்படியே நின்று போச்சு. அப்புறம் அம்மா ஃபோன் பண்ணி என்னை கூப்பிட்டா. எனக்கு என் பிள்ளைன்னா ரொம்ப எனக்கு பிடிக்கும். நான் ரொம்ப நாள் குழந்தையே இல்லாமல் பத்து வருஷமும் ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கு பிற்பாடு அந்த பொண்ணுக்கு ரெண்டு ஆப்ரேஷன் பண்ணி எனக்கு கர்ப்பப்பை எடுத்துட்டாங்க. எனக்கு பிள்ளைன்னா ரொம்ப பிடிக்கும்.
அந்த குழந்தைக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கம்மா?
வசதி இல்லாமல் வசதி வாய்ப்பு இல்லாமல் தான் சார் நான் குழந்தைய அம்மா வீட்டில் விட்டேன். ஆனால் குழந்தை அந்த முழி சுற்றுனோடனே எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அப்புறம் ஆஸ்பத்திரி கொண்டு போனோம். கொண்டு போய் கயிறு போட கொண்டு போனால் அங்கே அது வேறு மாதிரி சொன்னால் சரி பிசாசு கோளாறுனா. அப்புறம் கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் க கொண்டு போனால் அவங்க ஒரு மாத்திரையை கொடுத்து இது குடல்வால் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு எங்கள் அம்மா நான் குடல்வால்லாம் இருக்காங்கம்மா, பாப்பாவுக்கு அதெல்லாம் இருக்காது, வேறு ஏதோ அடிச்சுக்கிட்டு விழுந்ததில்ல ஏதோ கோளாறு மாதிரி தெரியுது, அப்படியே முடி சுற்றாமல் நிற்கிதும்மா, நம்ம ஆஸ்பத்திரிக்கு ஏதாச்சும் கொண்டு போவோமான்னு கொண்டு போனால் அப்புறம் கொஞ்சம் கடன் வாங்கிட்டு தான் திருச்சிக்கு கீழாஞ்சலி கொண்டு போகணும்னு கொண்டு போனோம். அங்கே கொண்டு போனால் பார்க்க முடியாதுன்ட்டாங்க பாப்பாவை. காசு செலவு பண்ணாலும் நரம்பு டாக்டர் வர சொல்லியிருந்துருக்குறோம், காசு செலவு பண்ணாலும் பார்க்க முடியாதும்மா, கேரண்டி சொல்ல முடியாது உங்களுக்கு அப்படின்னாங்களாம். அப்படின்னு சொன்னோடனே நாங்கள் அந்த வாக்கில் பாப்பா என் தம்பி தூக்கிக்கிட்டு வந்துட்டோம். இங்கே தானே இங்கே கொண்டாந்து சேர்த்து பாப்பா ரொம்ப கண்ணே முழிக்கல ஒரு நைட்டு ஃபுல்லாகவே. அவங்க என்னம்மான்னு கேட்டாங்க, மாதிரி நாங்கள் சொன்னோம். அதுக்கப்புறம் இந்த கண் சுத்தவே இல்லைம்மா, இது வந்து விஷக்கடி மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. விஷக்கடி மாதிரி இருக்குன்னொன்னே நான் சரின்ட்டு என்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க. ஏன் சார் அப்படின்னு கேட்டேன். அம்மா இது வந்து கண்ணு சுற்றலை, இங்கே அடிபட்டதுன்னு சொல்கிறியா, அடிபட்ட கோளாறுனா அப்படி இருக்காது, இது ஏதோ விஷக்கடினா தான் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு விஷக்கடிக்கு மருந்து கொடுக்குறோம்மா அப்படின்னு என்கிட்ட கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு விஷக்கடிக்கு மருந்து கொடுத்தாங்க. அதுக்கு பிற்பாடு ஒரு நைட்டு ஃபுல்லாகவே முழிக்காம பாப்பா இருந்தால் காலையில் கண் முழிச்சிட்டா. கண் முழிச்சு பழையபடி அந்த கண் ரெக்கமெண்ட் ஆகி சுற்ற ஆரம்பிச்சிருச்சு.
என்ன கடி? விஷக்கடி என்ன கடி? பாம்பு கடி?
பாம்பு
விஷக்கடி வந்து இது வந்து கட்டூரான் கடிச்சா அப்படி இருக்கும் அப்படின்னு தான் சார் என்கிட்ட சொன்னாங்க.
கட்டவரன் பாம்பு கடிச்சா அப்படியே கண்ணு முழிக்காமல் கண்ணு சுத்தாதுன்னு சொன்னாங்க சார். அதனால் அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ண சார் சார் நல்லபடியாக என்ன எல்லா டாக்டர் நல்லா நீட்டாக பார்த்தாங்க. பண்ணி நீட்டாக கொடுத்தாங்க. பார்த்து கண் டெய்லி நாலு டாக்டர் அஞ்சு டாக்டர் வந்து பார்த்துட்டே இருப்பாங்க.
வாரம் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மதுஸ்ரீ என்ற ஆறு வயது பள்ளிக்கு போகும் சிறுமி அரு எங்கள் அறுவை சிகிச்சை பிரிவுக்கு வந்து வயிற்று வலி அப்படின்னு அவங்களோட மாமா கூட்டிகிட்டு வந்தாங்க. அங்கே வந்து அவங்க வயிற்று வலிக்கான காரணம் எல்லாத்தையும் பார்த்துட்டு அங்கே ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள் நல மருத்துவர்கிட்ட அவங்க அனுப்பிச்சி வச்சாங்க. அங்கே பார்க்கும்போது அந்த குழந்தைக்கு வந்து கண் இமை ரெண்டுமே வந்து தொங்கி போயிருந்தது. அதை பார்த்துட்டு தான் அவங்க உடனடியாக அங்கே இருந்த குழந்தைகள் நல மருத்துவர் டாக்டர் முகமது அலி ஜின்னா வந்து இது பாம்பு கடியாக இருக்குமோ அப்படின்னு அவர் சந்தேகித்து உடனடியாக அந்த பாம்பு கடியை சிகிச்சைக்கான அந்த ஆன்டி ஸ்னேக் வினோமை அவர் உடனே செலுத்திட்டார் அந்த குழந்தைக்கு. ஆனால் இதில் என்னென்னா அந்த குழந்தைக்கு எந்த இடத்துலையுமே வந்து பாம்பு கடித்ததுக்கான அறிகுறியோ வலியோ வீக்கமோ எதுவுமே இல்லை. அந்த குழந்தையும் எதுவும் சொல்ல, வேற பேரண்ட்ஸ் பெற்றோருக்கும் எதுவுமே தெரியல, கூட கூட கூட்டிகிட்டு வந்த மாமாவுக்கும் எதுவும் தெரியல. வெறும் வயிற்று வலின்னு தான் அவங்க கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த கண் இமை தொங்குறதை பார்த்துட்டு தான் வந்து அந்த குழந்தைகள் நல மருத்துவர் வந்து அவர் வந்து அதை சந்தேகித்து உடனடியாக அவர் வந்து அதை சமயோஜிதமாக அந்த ஆன்டி ஸ்னேக் வினோமை உடனடியாக செலுத்திட்டாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஏன்னா இது வந்து இந்த கட்டு விரியன் அப்படின்னு சொல்கிற ஒரு பாம்பில் வந்து இப்படி தான் வந்து நரம்பு மண்டலத்தை தாக்கிட்டு தசைகள் வந்து செயலிழந்து போகும். அதில் தான் அந்த குழந்தைக்கு வந்து அந்த கண் இமை ரெண்டுமே வந்து தொங்கிடுச்சு. அந்த குழந்தையால கண்ணை வந்து திறக்க சொல்லும் போது திறக்கவே முடியல. ரெண்டு கையை வச்சு அது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதை திறந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஆன்டி ஸ்னேக் வினோம் வந்து அது குழந்தைக்கு வந்து ஒரு பதினஞ்சு வயல் செலுத்தினதுக்கப்புறம் இம்மீடியட்டாக அந்த குழந்தை அவ்வளோ நல்லா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், ரெண்டு கண்ணும் நல்லா இருக்குது. அதுக்கு வேறு எந்த பாதிப்பும் இல்லை. வேறு எல்லா நாங்கள் ரத்த பரிசோதனை, வேறு மூளைக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் எல்லாமே எடுத்து பார்த்துட்டோம். குழந்தைக்கு வேறு எந்த பாதிப்பும் இல்லை. இதில் வந்து என்ன பிரச்சனைனா இவங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுவும் வந்து ஃபஸ்ட்டு ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க, அவங்களுக்கும் அங்கே தெரியலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பாரம்பரிய வைத்தியம்னு சொல்லிட்டு கிராமத்திலேயே வந்து எங்கேயோ கூட்டிகிட்டு போய் இவங்க இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து தான் வந்து அரசு மருத்துவமனைக்கான எங்கள் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரிக்கு கூட்டிகிட்டு வந்ததே இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து தான். இவங்களுக்கும் தெரியலை என்னன்னு. ஸோ அது நாங்கள் பொதுமக்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம் என்னென்னா, உடனடியாக என்ன இருந்தாலும் பக்கத்தில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போங்க. அங்கே உள்ள மருத்துவர்கள் அதை பார்த்துட்டு அது என்ன ஏதுன்னு அவங்க வந்து முடிவு பண்ணி அதுக்கேற்ற வைத்தியம் பண்ணுவாங்க. இவங்க வந்து காலதாமதம்ன்றது இதில் இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. இருந்தாலுமே எங்களுடைய குழந்தைகள் நல மருத்துவர்கள் அந்த டீம் மொத்தமுமே டாக்டர் அரவிந்த் திருஞான சம்பந்தம்ன்றது தான் சீஃபு. அவங்களோட தலைமையில் மொத்தமாக அந்த குழந்தைய அவ்வளோ அழகாக இன்றைக்கி வந்து இன்றைக்கி ரொம்ப தெளிவாக ரொம்ப அந்த கண்ணில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உடம்புலையும் வேறு எந்த பிரச்சனையும் இல்லாமல் குழந்தை நல்ல நலமாக இருக்குது. இது எங்களுடைய புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரியின் குழந்தைகள் நல மருத்துவரோட மொத்த குழுவோட சார்பாக இது நாங்கள் வந்து இதை தெரிவிச்சுக்கிறோம். பொதுமக்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், எதாக இருந்தாலும் உடனடியாக பக்கத்தில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு போய் மருத்துவரை பாருங்கள். நீங்களே கை வைத்தியமோ இல்லை வேறு ஏதோ பண்ணாதீங்க. அதுதான் எங்களுக்கு நாங்கள் முக்கியமாக சொல்கிறது. பெற்றோருக்கும் நாங்கள் சொல்லியிருக்கோம், ஏதாவது ஒரு சின்ன இது இருட்டிலெல்லாம் குழந்தைய இந்த வயல்வெளியில் இருந்திருக்கு, இந்த குழந்தையும் அப்படி தான் என்ன கடிச்சதுன்னு இதுவரையிலும் யாருக்குமே தெரியல. அது வந்து இது சில இது பாம்பு கடியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வலி இருக்கும், அந்த மார்க் இருக்கும், கால் வீக்கமோ இல்லை கை வீக்கமோ எங்கே கடிச்ச இடத்துல இருக்கும். இந்த குழந்தைக்கு எதுவுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அந்த டாக்டர் வந்து டக்குன்னு அதை வந்து முடிவு பண்ணிட்டார். சமயோஜிதமாக அவர் வந்து அதை கண்டுபிடிச்சதுனால தான் அந்த குழந்தை இன்னைக்கு நலமாக இவ்வளோ நல்லா இருக்குது.
மேடம், எத்தனை நாள் தொடர் சிகிச்சையில் இருந்தாங்க? இது ஃபியூச்சர்ல இந்த பொண்ணுக்கு ஏதாவது வேற ஏதாவது பக்க விளைவுகள் ஏதாவது வரதுக்கான வாய்ப்பு இருக்கு?
இல்லை, இந்த குழந்தைக்கு வந்து வேறு எந்த பக்க விளைவுகளும் வராது. இது எல்லாமே நாங்கள் எல்லா ஆய்வும் பண்ணிட்டோம். எல்லா டெஸ்ட்டும் ரத்த டெஸ்ட்லேருந்து எம்ஆர்ஐலேருந்து எல்லாமே பண்ணியிருக்கோம். வேறு எல்லாமே பார்த்துட்டோம். இது வரலும் ஒன்றும் கிடையாது. அதனால் என்ன பயம், அதான் அது பதினஞ்சு வயல் போட்டிருக்கோம் ஆன்டி ஸ்னேக் வெனம்.
எத்தனை நாள் தொடர் சிகிச்சையில் இருந்தாங்க?
அதனால் இப்போ வந்து ஒரு தொடர்ந்து ஒரு ஒரு வாரமாக நாங்கள் கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். குழந்தை வார்டில் தான் இருக்குது.
இல்லை, இப்போ இவங்க இவங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டோடனையும் முதல்ல ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போகிறாங்களா இல்லை
ஃபர்ஸ்ட் வந்து லைனஸ்
ப்ரைவேட்டுக்கு முதல்ல போயிட்டு அங்கேருந்து திருப்பி அதுக்கப்புறம் வந்து பாரம்பரிய வைத்தியம்னு சொல்லிட்டு கோயிலுக்கும்
இந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் சும்மா தலைவலின்னு போனால் கூட ரத்த டெஸ்ட்லாம் பண்ணி நிறைய எல்லா டெஸ்ட்டுமே பண்ணுவாங்க. ஏன் இதை பண்ணலை? சம்மந்தப்பட்ட மருத்துவமனை மீது நம்ம ட்ரீட்மெண்ட் முடியல, அவங்களுக்கு ஏதாவது அறிவுரை வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அது வந்து அவங்க வயிற்று வலின்னு போயிருக்காங்க. ஸோ அவங்க வேறு டெஸ்ட்டெல்லாம் எடுக்க சொல்லியிருப்பாங்க. இவங்களால அது முடியல அப்படிங்கிறதுனால உடனே என்
மேடம், இப்போ நம்ம பண்ண சிகிச்சை வந்து பிரைவேட்ல பண்ணா எவ்வளவு வரும்? இப்போ இவங்களுக்கு என்ன மாதிரியான
கண்டிப்பாக கிட்டத்தட்ட ஒரு லட்சம் அப்படி ஆகும். ஏன்னா இதுக்கு வந்து நாங்கள் ஃபுல்லாக ரத்தம் டெஸ்ட் எல்லாமே பண்ணியிருக்கோம், எம்ஆர்ஐ பண்ணியிருக்கோம், அதுக்கான சிகிச்சை கொடுத்துருக்கோம். இந்த கண் இமை தொங்குறதுனால அதுக்கும் வேறு ஊசி எல்லாமே போட்டிருக்கோம். ஸோ ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்சம் வரலாம் ஆகும்.
நம்ம மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் போதிய அளவு இந்த விஷமுறிவு சிகிச்சைக்கான மருந்து ஆஹ், அது மூலம்
போதிய அளவு அதுக்கான ஸ்டாக் இருக்குது, ஆன்டி ஸ்னேக் வெனம் இருக்குது.
ஃபர்ஸ்ட்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.